சார் பஸ்ஸில் என்ன சொல்றாங்க தெரியுமா? உனக்கெல்லாம் முதல்ல பஸ்ஸில் ஏற வைக்கவே கூடாது, தள்ளி உக்காரு, பக்கத்துல உக்காரத ஒருசாத. அழுதுருக்கிறேன் சார், அழுதுருக்கிறேன். எந்தெந்த கோயில் பண்ண நம்ம வாழ்க்கை எப்ப மாறும்? கவர்மெண்ட்ல எங்களுக்கு ஒரு அதுவும் இல்லைன்னா சார் ஒரு நல்ல வீடு.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு என்ன வருவோம், மதுராந்தகமா? மதுராந்தகத்துல வந்து ஒரு படாளம் கூட்ரோடு அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம இன்ஸ்டாகிராம்ல வந்து ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப இருக்கக்கூடிய narikuravar சமூகத்தை சேர்ந்த nisha அப்படிங்கிறத தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம். வணக்கம்மா. வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கம்மா, உங்க எங்க ஏரியா இருக்கீங்க சொல்லுங்க, எந்த ஏரியா அது?
இதா சார், படலாம் கூட்டுரோடு சார்.
ம் ம் செங்கல்பட்டு மாவட்டம்.
சார் செங்கல்பட்டு மாவட்டம்.
எத்தனை வருஷமா இருக்கிறீங்க
சார்? நிறைய வருஷமா இங்கே தான் இருக்கிறோம் சார்.
ம் ம் ம்
ஐம்பது வருஷம் மேலே சொல்றாங்க. எனக்கு கல்யாணம் சின்ன வயசுல இங்கே தான், எங்க அம்மா வீடு இங்கே தான் இருந்துச்சு.
ம் ம் ம்
இப்போ எங்க அம்மாக்கு கல்யாணம் ஆகி அரக்கோணத்துல செட்டில் ஆயிட்டாங்க.
சரிம்மா. சரி, இப்போ நீங்க இந்த ஊசி இந்த மணி அந்த வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா சார்.
எத்தனை பேர் இங்க இருக்கிறவங்க எல்லாமே அந்த வியாபாரம் தான் பண்றீங்களா?
அந்த வியாபாரம் தான் பண்ணுவேன் சார்.
இப்போ எத்தனை பேர் இங்கிருந்து எல்லாம் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல தான் வியாபாரம் பண்றீங்க?
எல்லாம் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல தான் போவோம் சார்.
சரி, இப்போ எவ்வளோ உங்களுக்கு எல்லாருமே வந்து ஒரே வியாபாரம் பண்றதால உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் வருமானம்? ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நாளைக்கா சார் முந்நூறுபானா கிடைக்கும், இல்லைன்னா இரநூத்தி ஐம்பது இரநூறு அந்த மாதிரி.
ம் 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 ம்
மூணு மணிக்குள்ள திரும்பணும் சார் வீட்டுக்கு.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்கூல் பசங்க எல்லாம் வந்துருவாங்க.
ம் ம்
காலையில தான் கொஞ்சம் வியாபாரம். ஆனால் காலையில அவ்வளோ சீக்கிரம் போக முடியல சார்.
ம்
இங்கேருந்து ஏஞ்சி எட்டு எட்டு மணிக்கு ஏஞ்சிக்கிறோம்.
ம்
எல்லாம் சாமான் எல்லாம் சீர் பண்ணுறது கூட அங்கே போகிறது பத்து மணிக்கு தான் போய் இறங்குறோம்.
ம் ம் ம்
அந்த காலையில் ஜனமும் போயிடும்.
ம்
சாப்பிட்றது கூட காலையில் சாப்பாடு மத்தியானம் தான் சாப்பிட்றது சார்.
ம் ம் ம்
அந்த மாதிரி இருக்கும்போது வியாபாரத்துக்கும் ஒரு வழி இல்லை.
ம்
ஒரு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் சேர்த்து நினைக்கிறோம், அதுவும் ஒரு வழி இல்லை. அந்த கடிக்கிற நூறு இரநூறு வயிற்றுக்கே போயிடும் சார்.
ம் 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 மற்றபடி இங்கேருந்து நீங்கள் பஸ்ஸில் போய் தான் பஸ்ஸில் போய் பஸ்ஸில் வரீங்க.
பஸ்ஸில் தான் போகணும் சார்.
இப்போ உங்களுக்கு வந்து மிக முக்கியமாக வந்து வீட்டு வசதி இல்லைன்றீங்க.
ஆமாம் சார்.
வீட்டு வசதி இல்லைன்றீங்க. வீடு இல்லாத கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை.
ஆமாம் சார்.
நீங்களா ஒரு குடிசையை போட்டு அங்கே வந்து மழையில.
சார் எங்களுக்கும் ஒரு ஆசை தானே சார். நம்மளுக்கு ஒரு டிவி இருந்தால் டிவி பார்க்கலாம், ஃபேன் இருந்தால் ஃபேனில் தூங்கலாம். அந்த மாதிரி ஆசை இருக்கும்போது சார், எல்லாரும் அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளும் எட்டி எட்டி பார்க்குறோம். எங்களுக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை? எங்களுக்கு ஒரு வீடு வசதி, ஒரு ஃபேன் வசதி அந்த மாதிரி இருந்தால் நாங்கள் ஏன் சார் இந்த மாதிரி குப்பையில் இருக்க போகிறோம்? எங்கள் எங்கள் வீடு எல்லாம் மாறிட்டா கூட எங்கள் ரேஞ்சு மாறும் சார். எங்கள் ரேஞ்சு எங்கள் வீடே இந்த மாதிரி இருக்கும்போது பிச்சைக்கார நிலைமை பிச்சைக்கார மாதிரி தான் இருக்கிறோம் சார்.
ம்
எல்லாரும் படிப்படி ஏறணும்னு சொல்கிறோம், உண்மைதான் சார். அந்த படிப்படி நாங்கள் ஏறணும்னு நினைக்கிறோம்.
ம்
பாதி பேர் வந்து தடங்கலம் பண்ணி இந்த மாதிரி நிலைமையில உட்காந்துருக்குறோம் சார்.
ம் ம்
பக்கத்தில் இருக்கிறவங்க மூட்டி விடுறாங்க, என்ன பண்ணுறது?
அந்த மாதிரி இருக்கும்போது எங்களுக்கு
இப்போ மழையில இப்போ போன மாசம் மழை அதிகமாக தண்ணி வந்தது, அப்பெல்லாம் வீட்டுக்குள்ள தண்ணி வந்திருக்குமா வந்ததுமா?
சார் வீடெல்லாம் சேராயிடுச்சு சார்.
ஆ. ம் ம் ம்
வீட்டுள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா பயந்துடுவீங்க. நிறைய என் வீட்டுக்காரர் எடுத்து வந்து அட்டை அந்த கம்பெனி சைடெல்லாம் போடுவாங்க.
ம் ம் ம்
அந்த அட்டையெல்லாம் எடுத்து வந்து போட்டி ஒரு டேரா பை போட்டி அதுக்கப்புறம் ஒரு துணி மேலே வச்சு அது மேலே கொசுவோலை போட்டி அந்த மாதிரி தூங்குவோம் சார்.
ம் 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 ம்
அப்போ கூட அந்த மேலே தண்ணி பொத்துக்கு பொத்துக்கு பொத்துக்குன்னு உயிந்துக்கினே இருக்கும்.
முந்தினே தான் இருக்கும். ம்
ஆ குழந்தை பெற்றவங்க கூட சரியில்லை சார்.
ம் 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 ம்
எங்கள் தாத்தைக்கு மூளை வந்துச்சு, அது கூட ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். இங்கே தூங்கலாம், அந்த ஆப்ரேஷன் பண்ணி கூட பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை கடையில ஏதோ தூங்கினோம் நாங்கெல்லாம்.
ம் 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 ம்
அந்த மாதிரி இருக்கும்போது எங்களுக்கு ஒரு நல்ல வசதி நீங்கள் தான் சொல்லுங்க.
சரிம்மா. இப்போ மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கா பணம் வருதா உங்களுக்கு?
இல்லை சார், இல்லை சார்.
அதுவும் வரல. இப்போ எழுதி, அதாவது முதல்ல நீங்கள் போன வருஷம் எழுதி போடாமல் விட்டீங்க, அது திருப்பி இப்போ எழுதி போட்டிருக்கீங்கல்ல, அது ஒன்றும் வரலையா?
ஆமாம் சார், இன்னும் வரல சார்.
பணம் வரலையா? சரி, இப்போ என்ன சொல்கிறாங்க? வீடு கேட்டாங்க இருக்கிறவங்க யாராச்சும் வீடு கேட்டால் என்ன சொல்கிறாங்க?
கிளம்புன்னு சொல்கிறாங்க சார். இந்த இடத்த விட்டு கிளம்புன்னு சொல்கிறாங்க.
ம் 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 இடத்த விட்டு கிளம்புங்கிறாங்க.
ஆமாம் சார், நாங்கள் கிளம்பிடுறோம்.
ம்
எங்களுக்கு ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல இடம், குளிக்கிற மாதிரி, சாப்பிட்ற மாதிரி, தூங்குற மாதிரி, வியாபாரத்துக்கு போகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு இடம் காமிச்சா நாங்கள் இந்த இடத்த விட்டு போயிடுவோம் சார்.
ம் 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 எத்தனை வருஷமா அங்கே இருக்கிறீங்க?
நாற்பது வருஷம் மேலே இருக்கிறோம் சார்.
நாற்பது வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்கீங்க.
ம் ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை, ஓட்டு ஐடி, பேங்க் புக்கு எல்லாம் இருக்குது சார்.
உங்கள் ரேஷன் கார்டு இருக்கு, எல்லாமே இருக்குது.
எல் ஓட்டு எல்லாம் போட்டு இருக்கிறோம் சார்.
ஓட்டு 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 போடுறீங்களா? ஓட்டு கேட்கறதுக்கு வராங்களா?
ஓட்டு கேட்கறதுக்கு வராங்க சார்.
அப்போ நீங்கள் கேட்டீங்களா வீடு?
எல்லாம் கேட்டோம் சார்.
என்ன சொல்கிறாங்க?
முடியட்டும், எலெக்ஷன் முடியட்டும், பார்க்கலாம் பார்க்கலான்னு சொல்கிறாங்க.
ம் இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை சார்.
கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டீங்க, யாரும் வீட்டை பற்றி எதுவும் பேசல.
ஆ இல்லை சார்.
ம் ம் சரி, வியாபாரத்துக்கு எங்கே என்ன ஊருக்கு போகிறீங்க வியாபாரத்துக்கு?
Chengalpattu bus stand sir.
Chengalpattu bus stand தான் போகிறீங்களா?
ஆமாம் சார்.
சரி, இப்போ சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க? அரிசி ரேஷன் அரிசி வந்து ரேஷன் கடை அரிசிலாம் வாங்குறீங்களா?
ஆ சார், வாங்குறோம் சார்.
வாங்குறீங்க. ஆ ஆ ஆ
ஒரு நாள் காசு இல்லைன்னா அந்த அரிசி தான் சாப்பிட்றோம் சார் நாங்கள்.
ம் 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 ம்
சில பேருக்கு ஒத்தி போகுது, சில பேருக்கு ஒத்து இல்லாமல் வயிற்று வலி எடுத்துக்குது சார் அந்த சாப்பாடுனால.
ம் ம் சரி.
இப்போ அரிசி ரேட்டு எழுபத்தஞ்சு ரூபாய் ஆயிடுச்சு.
ஆமாம்.
அந்த ரா அந்த காசு கூட அந்த டீசலுக்கு ஓடி போகுது சார்.
ம் ம் ம்
இல்லைன்னா தெரு மேலே போய் சாப்பாடு கேட்டு வந்து சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
சரி, இப்போ லேடிஸ்லாம் அந்த மணி வியாபாரம் பண்ணுறீங்க. உங்கள் வீட்டுக்காரெல்லாம் என்ன வியாபாரம் பண்ணுறாங்க?
எங்கள் வீட்டுக்காரெல்லாம் இதே தொழில் தான் சார், இதே தொழில் தான்.
இதே தொழில் தான். அவங்க பைக்கில் வச்சு விற்பாங்களா?
ஆமாம் சார். ஆ வண்டியில் போய் ஊர் ஊராக போய் சம்பாரிச்சு வருவாங்க.
ஆ சம்பாஷம் வருவாங்க.
சிக்குமுடி அந்த மாதிரி எல்லாம் வியாபாரம் சார்.
ம் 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 சரி சரி. இப்போ உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
Nisha.
Nisha. இங்கே அந்த வேற வேற யாருக்குன்னா மீடியாவில் வந்து உங்களை பேட்டி எடுத்திருக்காங்களா?
ஆ சார், விஜய் விஜய் ஃபேன் பற்றி நான் ஒரு விஜய் ஃபேன், நிறைய பேட்டி கொடுத்துருக்குறேன் நான்.
ம் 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 அப்படியா?
ஆமாம் சார், மெட்ராஸில் அந்த மாதிரி இடத்துல அரிசி நூற்றி ஐம்பது டிக்கெட்டு ஃப்ரீயாக கொடுத்தாங்க எங்களுக்கு விஜய் சார்பத்துலேருந்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 சரி, இப்போ விஜய் விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு தெரியுமா உங்களுக்கு?
அவ்வளோதான் அரிசி. ஆ தெரியும் சார்.
கட்சி ஆரம்பிச்சிருக்காரு,
எங்களுக்கு ஒரு நல்லது செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, எனக்கு இருக்குது.
நம்பிக்கை இருக்குதா? ஆ ஆ ஆ ம் ம்
பாதி பேருக்கு இல்லை, விஜய் ரசிகர் மட்டும்தான், வேற எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பாதி பேர் சொல்றாங்க.
ம் ம்
எங்களுக்கு அந்த மாதிரி இல்லை சார். விஜய் வந்திருக்கிறது அரசியல்ல வந்ததும் நல்லதுதான் சார். எங்களை மாதிரி குடும்பம் ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் நல்லா இருந்தாங்க சார் முன்னையில.
ம் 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 ம்
இப்ப புது புது ஆளுங்க வந்ததுனால எங்களை மாதிரி நெறிக்குறவரை மறந்துட்டாங்க.
ம் மறந்துட்டாங்க.
சரி இருக்கட்டும்னு சொல்லி விஜய் விஜய் சார் பத்தி நான் சொல்றேன் சார்.
ம்
அவர் எங்களுக்கு ஒரு நல்ல உதவி செய்வார்னு எங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது.
ம் சொல்லுங்க. ம் ம்.
இந்த மாதிரி சார்.
சரி சரி. விஜய் படங்கள்லாம் பார்ப்பீங்களா?
ஐயோ, விஜய் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆ,
சரி சரி சரி. இப்போ வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்க நம்பிக்கை இருக்கு அவர் வந்து ஏதாவது செய்வாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு?
எங்களுக்கு கண்டிப்பா செய்வார் சார். எங்களுக்கு தேடி வந்து உனக்கு இந்த மாதிரி உதவி வேணும், நீ கேட்டு இருந்த நான் உனக்கு செய்யறேன் அப்படி சொல்லி எங்களுக்கு கண்டிப்பா செய்வாரு.
ம் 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 ம். சரி, விஜய் வந்தாருனாக்கா அவரு என்ன கேட்பீங்க நீங்க? ம் ம்.
முதல்ல சார், முதல்ல ஒரு ஆட்டோகிராஃப் வாங்குவேன்.
ஆட்டோகிராஃப் வாங்குவீங்களா? ஆ ஆ ஆ.
ஆமா சார். சார் எங்களுக்கு இந்த ஒரு நிலைமை இருக்குது, நீங்க மாத்துனா உங்களுக்கு ஒரு கடவுளா நினைப்போம் சார்.
ம் ம்
எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க சார்.
ம்
எல்லாரும் நிலைமை இந்த மாதிரி இருக்கும்போது எங்க நிலைமை மட்டும் ஏன் சார் இந்த மாதிரி இருக்குது?
ம் ம் ம்
ஊரருக்கா ஊரெல்லாம் ஒரு மாதிரியா பேசுறாங்க. நீ இந்த பஸ்ல ஏறக்கூடாது, இந்த டெம்போல நீ ஏறக்கூடாது, இந்த மாதிரி நாஷ்ட கடையில பார்சல் கட்டி போயிடு, இல்லைன்னா ஒரு யானத்துல வாங்கி போயிடு, அந்த மாதிரி சொல்றாங்க சார்.
ம் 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 ம். ஏன் உட்காந்து சாப்பிடாதுன்றாங்களா?
சாப்பிடவே கூடாதுன்னு சொல்றாங்க சார். பார்சல் பண்ணி போயிடுன்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி இருக்கும்போது எங்களுக்குன்னு ஒரு மரியாதை குறிக்காருப்பா, நிறைய நரிக்குறவர் சொன்னா நல்ல ஆளுங்கப்பா, உங்களுக்கு என்ன டீசென்ட் என்ன கம்மி, அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல வசதி வந்தா கண்டிப்பா நாங்களும் ஒரு மாறுவோம் சார்.
ம் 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 ம்.
நாங்களும் மனுஷன் தான். ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் தான் சார், எங்களுக்கு ட்ரெஸ் தான் வித்தியாசம், வேற எதுவுமே இல்லை.
ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ட்ரெஸ் வந்து நீங்க மாத்திக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து காலகாலமா அந்த ட்ரெஸ் கூட மாத்திக்க மாட்டீங்கல்ல.
ஆமா சார், ஆமா சார். இந்த ஆ
பழக்க பழக்க. ஆ ஆ. ஆனா பாத்திருக்கேன் உங்க இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லையே. இப்ப டீசெண்டா டீசெண்டா ட்ரெஸ் பண்றீங்க, நல்லா போறீங்க வரீங்க. ஏன் இப்போ இன்னும் ஏன் அந்த பிரச்சனை பண்றாங்க மக்கள்?
புடவை எல்லாம்
இது கடையில, இந்த சினிமா தியேட்டர்ல, சினிமா தியேட்டர் கூட சேர்க்க மாட்டாங்களா?
ஆ சார், சினிமா தியேட்டர் உங்களுக்கு எல்லாம் டிக்கெட்டே இல்லைன்னு சொல்லி ஒரு போன வருஷம் சார் டிக்கெட்டே இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ம் ம்
ஒரு எண்பது பேர் வந்தோம் நாங்க விஜய் படத்துக்கு தான்.
ம் ம் ம்.
என்ன படம் நம்ம இது
கோட்டா?
இல்லை சார், நம்ம ஐயோ இது ஒரு படம் வந்துச்சா சார்?
ஆ. வாரிசா?
ஆ சார், அந்த படம் தான்.
ம் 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 ம்
அந்த படத்துக்கு தான் போனேன். அரக்கோணத்துலேருந்து தான், அரக்கோணத்துலேருந்து போனோம் சார்.
ம் ம் ம்
நீங்கள் என்ன டிக்கெட் சும்மாவா கொடுக்குறீங்க? காசு தானே கொடுக்குறோம் சார், நல்லா தானே மேக்கப் பண்ணி அழகாக வந்திருக்கிறோம்.
ம் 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 ம்
இல்லை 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 ஃபுல் ஆயிடுச்சு சும்மா சொல்கிறாங்க சார், ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்லி.
ம் ம் ம்
படம் போய் ஒரு ஒரு மூணு மாதம் ஏதோ ஆயிடுச்சு.
ம் ம்.
அப்போ போனோம் நாங்கள். அப்படி போகும்போது கூட எங்களுக்கு விடல சார்.
படம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு போய் உங்களை விட மாட்டுறாங்க.
ஆமாம் சார், அப்போ கூட விடல சார்.
ம் ம்.
ஏன்னு
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க அவங்க தியேட்டர்ல சேர்க்காததுக்கு?
ஒரு மாதிரியா நினைக்கிறாங்க.
ம்
எங்களை கூப்பிட்டு போன பக்கத்தில் உட்காரவங்க என்ன நினைப்பாங்க, சீ நெறிக்குறவாரா இவங்க பக்கத்துல நம்ம உட்காருது, நம்ம ரொமான்ஸ் பண்றதுக்கு இடம் கிடைக்காது, அந்த பக்கம் போயிடல வாங்க அப்படின்னு சொல்லி தெருத்து விட்டுடுவாங்க சார்.
ம் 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 ம்
ஏ நீங்கெல்லாம் சீட்ல உட்காரக்கூடாது, கீழே தான் உட்காரணும், இதெல்லாம் அவங்க சீட்டெல்லாம் புக்கிங் ஆயிடுச்சு, நீங்கெல்லாம் முன்னாடி உட்காந்துக்கோங்க, பின்னாடி எல்லாம் உட்காரக்கூடாது, எல்லாம் ஜனங்க வருவாங்க அப்படி சொல்லி போக விட்டுருவாங்க சார்.
ம் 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 ம்.
அந்த படம் கூட ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க. அதுல கூட சண்டை போடுவேன், ஏன் சார் இந்த மாதிரி பண்றீங்க, அந்த மாதிரி நிறைய வார்த்தை கேட்டு இருக்கிறேன் சார்.
பஸ்ல பஸ்லயே உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? பஸ்ல வந்தாக்கா?
ஆமா சார், பஸ்ல என்ன சொல்றாங்க தெரியுமா, உனக்கெல்லாம் முதல்ல பஸ்ல ஏற வைக்கவே கூடாது, உனக்கெல்லாம் தனியார் பஸ்ல தான் போக விடணும் அந்த மாதிரி சொல்.
ஆ ஆ. யார் கவர்மெண்ட் கண்டக்டரேவா?
கண்டக்டர் அவங்க ஏறுறவங்க சி தள்ளி உக்காரு, பக்கத்துல உக்காரத ஒருசாத.
ஆ ஆ. ம் ம். வந்து நம்ம ஆ ஆ.
அழுதுருக்கிறேன் சார், அழுதுருக்கிறேன்.
ம்
எந்தெந்த கோயில் போகணும், நம்ம வாழ்க்கை எப்போ மாறும், நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்க மாதிரி எப்போ மாறும், அந்த மாதிரி ஒரு எண்ணம் நிறைய வாட்டி இருக்குது சார்.
ம் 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 இனிமே மாறும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
இருக்குது சார் கொஞ்சம்.
ம் ம்
இப்போ ஏன்னா பாதி நரிக்குறவருக்கு செய்கிறது இன்ஸ்டாகிராம்லேயோ யூடியூப்லேயோ அந்த மாதிரி நாங்கள் பார்க்குறோம் சார்.
ம் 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 ம்
சரி, நம்மளுக்கும் அந்த மாதிரி செய்வாங்கன்னு ஒரு
செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு?
இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது சார்.
ஆ சரி சரி சரி.
இவ்வளோ வருஷம் மாறல, இப்பாவது எல்லாம் நல்ல மனுஷனுங்க வந்திருக்கிறாங்க, கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம் ம் சரி, கவர்மெண்ட்டுக்கு என்ன நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க? என்ன எதிர்பார்க்க கவர்மெண்ட்டு இந்த மீடியா சார்பாக கவர்மெண்ட்டுக்கு என்ன தெரிவிக்க விரும்புறீங்க?
கவர்மெண்ட்ல சார், கவர்மெண்ட்டுக்கு வந்து சார் நரிக்குறவரை மதிக்கணும், குறிகாரர் நரிக்குறவர் வந்து மதிக்கணும்.
ம்
ஏ சீ ஏ போ அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது சார். நீங்களும் ஒரு மனுஷன்தான், நாங்களும் ஒரு மனுஷன்தான் அந்த மாதிரி சொல்லி கவர்மெண்ட்ல எங்களுக்கு ஒரு அதுவும் இல்லைன்னா சார், ஒரு நல்ல வீடு, தூங்குறதுக்கு ஒரு நல்ல இடம், அந்த மாதிரி கரண்ட் வாய்ப்பு, நல்லா சம்பாதிக்கிறதுக்கு இடம் தெரியல சார். இவ்வளோ லட்ச ரூபாய் எல்லாரும் எண்பது லட்ச ரூபாய் ஐம்பது லட்ச ரூபாய் கல்யாணம், எங்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை சார். ஐம்பதாயிரம் ரூபாய் கல்யாணம், ஒன்றரை லட்ச ரூபாய் வரதட்சணை அந்த மாதிரி வாங்கி அந்த ஒன்றரை லட்ச ரூபாய் எல்லாரும் எப்படின்னா ஊரார் வந்து முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. எங்களுக்கு அந்த மாதிரி இல்லை சார். ஒரு நாள் போனால் நூறுரூபா நூற்றி ஐம்பது முந்நூறு அந்த மாதிரி வியாபாரம் தான் சார். அந்த வியாபாரத்துக்கு வயிற்றுக்கே கழுவி போட்டு வேறு என்ன பண்ண முடியும் எங்களால்?
ம் ம் வீட்டில் என்னென்ன வளர்க்குறீங்க?
அதே நாங்களா சார் கோழி, பன்னி, வாத்து அந்த மாதிரி விலங்குகள்.
ம் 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 அந்த மாதிரி வளர்க்குறீங்க.
ஆமாம் சார்.
சாப்பாடுலாம் நீங்கள் டெய்லி என்ன சா கடையில் செஞ்சு சாப்பிட்றீங்களா இல்லை கடையில் சாப்பிட்றீங்களா?
இல்லை சார், மழை வந்தால் கடையில் தான் சாப்பிடுவோம்.
சாப்பிடுவீங்க. வெயில் காஞ்சாக்கா அடுப்பு இப்போ சமையல் செஞ்சு சாப்பிடுவீங்களா?
அந்த அடுப்பு எரியும் சார்.
ஆ என்ன?
அந்த அடுப்பு கூட என்ன அந்த பிளாஸ்டிக் அந்த மாதிரி இந்த மாதிரி தான் போடுவோம்.
ம் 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 ம்
அந்த மாதிரி போட்டு செய்வோம். ஒரு கட்டை, இது கட்டையில் கூட செய்யணும்னு சொன்னால் அந்த கட்டையெல்லாம் நனைஞ்சு போகுது.
நஞ்சு போகும். ம்
அது ஒரு சேர்க்கறது கூட ஒரு நல்ல இடத்துல வைக்கிற சொல்லி கூட ஒரு இது இல்லை சார்.
ம் ம்
வெளியே தான் போடணும். வேறு வேறு வீட்டு கூட பெருசு இல்லை சார். உள்ள பார்க்கறதுக்கு குடிசை மாதிரி இருக்குது.
ம் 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 ம்
வீட்டு உள்ள பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வீட்டில் எவ்வளோ பேர் நீங்கள் வாழ்றீங்க அப்படி நீங்களே சொல்லுவீங்க சார்.
ம் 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 சரி, இப்போ உங்களுக்கு என்னதான் டிவி பார்க்க முடியாது, கரண்ட் இல்லை, என்னதான் பொழுதுபோக்கு டைம் பாஸ் என்னதான் உங்களுக்கு? ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் போயிடுவீங்களா?
ஞாயிறு, திங்கள், செவ்வாய் அந்த மாதிரி, சனி ஞாயிறு சார்.
ம் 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 ம்
ஆமாம் சார். யூடியூப்ல ஓப்பன் பண்ணி பத்து ரூபாய்க்கு தான் சார்ஜு.
ம்
அந்த சார்ஜுக்கு என்ன சார்?
சார்ஜ் காசு கொடுத்து போடுறீங்களா? சார்ஜ் மொபைல் சார்ஜ் எப்படி போடுறீங்க? கரண்ட் இல்லையே.
கடையில் சார், கடையில் பத்து ரூபாய்க்கு வாங்குவாங்க.
ஓஹோ ஆ ஆ
எப்படின்னா ஒரு அஞ்சு பேர்கிட்ட இருக்கும் ஃபோன்.
ம்
அந்த ஃபோன் வச்சு நாங்கள் நாலு பேர் உக்காந்து அந்த மாதிரி கிட்ட வச்சு அந்த மாதிரி பார்ப்போம் நாங்கள்.
பார்ப்பீங்க. சார்ஜ் பண்ணுறதுக்கு க கடையில் கொடுத்து பத்து ரூபா சார்ஜ் போடுறீங்க.
ஆ சார். ஆ கரண்ட்டு கூட போயிடுச்சுன்னா ரெண்டு நாள் மூணு நாள் கரண்ட் இல்லாமல் கூட போயிருக்கு.
ம் ம் ம்
அப்புறம் லைட் ஆடி கொடுத்த வசதி இல்லை, என்ன பண்ணல, எது வந்துட போகுது, எந்த பாம்பு வந்துட போகுது.
ம் ம்
அந்த பாத்ரூம் போகிற இடத்துல கூட சார் பெரிய பாம்பு ஒன்று பார்த்தேன், நல்ல பாம்பு.
ம் பாத்ரூம் வந்து நீங்கள் பொது வெளியில தான் போறீங்க.
அது நான் இல்லை சார், பாத்ரூம் கூட போகிறதுக்கு அப்பப்போ ஹிந்திக்காரெல்லாம் அந்த சைடு வராங்க.
கழிப்பிடம் இருக்கா? பாத்ரூம் டாய்லெட் வசதி இருக்கா? ஆ ம் நைட்டில் தான் நைட்டு போய் தொழிலுக்கு முன்னாடியே போயிடணும் நீங்கள் போகிறது தான்.
லேடிஸ் போகிறதுக்கு கூட பயமாக இருக்குது. குளி ஆமாம் சார்.
ஆ
குளிக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை சார்.
ம் ம்
நிம்மதியாக இருக்க சொன்னால் டீசெண்டாக இருக்கணும் சார். எங்கள் நிலைமை இப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி சார் டீசெண்டாக மாற முடியும்? நீங்களே சொல்லுங்கள்.
ம் கரெக்ட் கரெக்ட்.
எங்கள் நிலைமை மாறினதானே கண்டிப்பாக நாங்களும் ஒரு அழகாக ட்ரெஸ் பண்ணி சுடிதார் மாதிரியோ இல்லை புடவை மாதிரியோ அந்த மாதிரி கட்டிக்கணும், நம்மளும் மஜாவாக போகலாப்பான்னு ஒரு ஒரு இது வரும் சார்.
ம் ம் ம்
அந்த மாதிரி எதுவும் இல்லாத நீ இந்த மாதிரி இருக்கிற, நீ அந்த மாதிரி இருக்கிற சொன்னா எங்கள் நிலைமை அந்த மாதிரி இருக்குது, நாங்கள் அந்த மாதிரி தான் இருக்க முடியும்.
ம் சரிம்மா, சரி, நம்பிக்கையோடு இருங்க. நிறைய மாறிட்டே வருது. உங்களுக்கும் யாராச்சும் அரசாங்க அதிகாரிங்க கண்ணில் படுதா பார்க்கலாம், ஏதாச்சும் நல்ல வீடியோ கால் வருதா பார்க்கலாம்.
Okay sir, okay sir,
பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமா இருங்க. ஓகேவா? எதுவும் வருத்தம் வருத்தப்படாதீங்க. ஏதாச்சும் எல்லாம் ஒரு ஒரு காலம் எல்லாம் மாறும். இந்த கொஞ்ச நேரத்து காலத்தை மாறிடும்.
okay sir, okay sir.
ஓகேங்களா? ரொம்ப நன்றிம்மா. நன்றி நன்றி.
நன்றி சார்.